யோவான் எழுதின சுவிசேஷத்திலே ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தில், ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 20வது வசனத்தை கூட வாசிக்கும்போது, பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவனும் ராப்போஜனம் பண்ணுகையில் அவர் மார்பிலே சாய்ந்து ஆண்டவரே உம்மை காட்டி கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய சீசன் பின்னே வருகிறதை கண்டார். அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றார். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. ஆண்டவர் இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சீமோன் பேதுருடத்துல ஆண்டவர் வந்து கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், ஆமா ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன். அந்த கான்வர்சேஷன் நடந்துட்டே இருக்குது. ஆண்டவர் உடனே அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, ஆண்டவர் அவனுக்கு உயர்வு கொடுக்குறாரு. இப்படி எல்லாம் நடந்து போயிட்டே இருக்குது. நடந்து போய் அந்த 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 செக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து ஒரு செக்ஷன் ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, நீங்க வாசிச்சது போல இயேசுவுக்கு அன்பா இருந்தவனும் ராப்போஜனத்தில் மார்பிலே சாய்ந்தவனும் சாய்ந்து கொண்டவனும் அந்த சீடன் வந்து இருக்கும்போது அந்த சீடன் வந்து பின்னாடி வருகிறத பார்த்து பேதுரு இயேசப்பாவை பார்த்து கேட்கிறாரு, ஆண்டவரே இவன் காரியம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. நான் என்ன இந்த மாதிரிலாம் நடத்துனீங்க, எனக்கு இந்த மாதிரி வாக்குத்தத்தத்தை கொடுத்தீங்க, இவன் உங்க மார்பில் சாய்ஞ்சான்ல, இவன் காரியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் வந்து திட்டுற, நீ உனக்கென்னப்பா, உனக்கென்ன, நான் அது அவர் சொல்லும்போது அவனை ஆண்டவர் சொல்லுவாரு, அதற்கு இயேசு, நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா. உனக்கு என்னப்பா, அவனை குறித்து உனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வேண்டியது இருக்குன்னு ஆண்டவர் கேட்கிறார். ஸோ நம்பர் 5, ஐந்தாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை எதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னா, நீங்க யாரோட ரொம்ப அதிகமாய் பழக்கம் வைக்க கூடாது, நீங்க யாரிடத்துல அதிகமான நெருக்கமா இருக்கக்கூடாது அப்படின்னா, உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களை குறித்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரொம்ப முக்கியம். சிலருக்கு உங்களை குறித்து தெரிந்து கொள்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்களை குறித்து, உங்க கணவனாரை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து நோண்டி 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 கேட்டுட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறத நிறைய நேரத்தில் யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்றதை கூட நான் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டேன், ஒத்துக்கவே மாட்டேன்.
கல்யாணமானதுக்கு பிறகும் செய்து முன்னாடி செய்ய, நீங்கள் பாவம் செஞ்சிருக்கலாம், நீங்கள் விழுந்திருக்கலாம். நான் சொல்றேன், உங்க பாவத்தை கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட நீங்க சொல்றதற்கு அவங்க யாருன்னு கேட்கிறேன். நிறைய பேர் ரொம்ப தப்பு பண்றாங்க. அவங்க செஞ்ச தப்பை எல்லாத்தையுமே ஒருத்தர்கிட்ட சொல்லி அது நீங்க எதுக்கு சொல்லணும்? நான் சொல்றேன், ஆண்டவரே மன்னிச்சிட்டாரு. ஆண்டவரே என்ன சொல்றாருன்னா, நீங்க அந்த பாவத்தை பார்க்க கூடாதுன்னு முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டாரு. ஆண்டவரே நீங்க பார்க்க கூடாதுன்றதுக்காக கடலின் ஆழத்துல போட்டுட்டாரு. திருமணமாக போகிற ஒவ்வொரு கணவன் மனைவிக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் திருமணத்திற்கு முன்பாக ஒருவேளை உங்களுக்குள்ள நிறைய தடுமாற்றங்கள் எல்லாம் இருந்திருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, உங்க மனைவிக்கு எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல போறேன், என் கணவனாருக்கு எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல போறேன்னு ஆண்டவர் மன்னிச்சது, ஆண்டவர் கடலின் ஆழத்துல போட்டது எல்லாத்தையும் தோண்டி எடுத்து நீங்க சொன்னீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒரு நாளும் ஒற்றுமை வராது. கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை தான் வரும். இல்ல நான் என் மனைவிக்கு எதுவும் மறைக்கல, என் கணவனாருக்கு எதுவும் மறைக்கல. நான் சொல்றேன், திருமணம் ஆனதற்கு பிறகு உங்களுடைய கணவன் மனைவிக்கு எதுவும் மறைக்கக்கூடாது, உண்மைதான். அது மறைக்கிற மாதிரி நம்ம எதுவும் செய்யவும் மாட்டோம். ஆனால் ஆண்டவரே மூடிட்டாரு பிரதர், சிஸ்டர், ஆண்டவரே மூடிட்டாரு, ஆண்டவரே மன்னிச்சிட்டாரு, ஆண்டவரே மறந்ததை நீங்க ஏன் தோண்டி இன்னொருத்தருக்கு சொல்றீங்கன்னு கேட்கிறேன். இல்ல பாஸ்டர், அவங்க எனக்காக ஜெபிக்க போவாங்க, இவன் எனக்கு, நான் சொல்றேன், பாவத்தை பொறுத்த அளவுல உங்களுடைய பாவத்தை இன்னொருத்தருக்கு சொல்லி இன்னொருத்தர் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நன்றாய் கவனிங்கள், இந்த சத்தத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாரும் கேட்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுடைய பாவத்தை இன்னொருத்தருக்கு சொல்லி இன்னொருத்தர் உங்களுடைய பாவத்திற்காக ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. அது பாவம் தவறு செய்யும் போது அது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உரியது. நீங்க ஆண்டவரிடத்துல பேசுங்க, நீங்க ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேங்க. மன்னிக்கிறதுல தயவிருத்த கர்த்தர் உங்களை மன்னிப்பார். அதற்கு நடுவர் தேவை இல்லை, பாஸ்டர் தேவை இல்லை, ஊழியக்காரர்கள் தேவை இல்லை. என்னை பொறுத்த அளவில் உங்களுடைய பாவ மன்னிப்பை கொண்டு ஃபாதருக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேண்டாம். உங்க பாவ மன்னிப்பை கர்த்தரிடத்துல சொல்லுங்க. ஆனா நீங்க இதில் ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்கள் யாரை உங்களோடு கூட வைத்திருக்க கூடாது என்றால், உங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள நினைக்கிற மனிதர்களை நீங்க வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். உங்க வீட்டில் என்ன இருக்குது? உங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கா? உங்க வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்கா? உங்க வீட்டில் எவ்வளவு சம்பளம்? உங்க வீட்டில் அந்த பணம் எங்க வந்துச்சு? இந்த பணம், நான் சொல்றேன், அது எதுக்கு? உங்க வீட்டில் என்ன வருமானம் வந்தா அவங்களுக்கு என்ன? உங்க வீட்டில் என்ன பொருள் இருந்தா அவங்களுக்கு என்ன? இதே போல இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை யாருக்குமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களும் யாருடைய சம்பாத்தியத்தையுமே வந்து கேட்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு நான் நம்புறேன்.
இந்த கேரக்டரை ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்திலிருந்து விட்டு விடுங்கள். நீங்கள் ஒரு எச்சரிப்பு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு ராஜா சொல்றாரு, அவன் பலவீனமாக இருக்கும்போது யாருமே பார்க்க வர மாட்டாங்க. ஆனா அந்நிய நாட்டு ராஜா ஒருத்தர் அவரை பார்க்க வைப்பாரு. பார்க்க வர்ற உடனே அவன் கூப்பிட்டுட்டு போய் தன்னுடைய ராஜ்ய பாரத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே திறந்து காமிப்பான். அவன் திரும்பி வீட்டுக்கு போனோன்னா ஆண்டவருடைய வார்த்தை வரும், நீ என்னப்பா அவன் அந்த ராஜா அந்நிய நாட்டு ராஜா வந்தான், அந்த ராஜாவுக்கு நீ என்ன காமிச்ச அப்படின்னு கேட்பாரு. அவன் உடனே சொல்லுவான், என்னுடைய ராஜ்ய பாரத்திலே அவனுக்கு காண்பிக்காதது எதுவும் இல்லை. உடனே வார்த்தை வரும், நீ எதையெல்லாம் காமிச்சியோ ஒரு நாள் அவன் வந்து எடுத்துட்டு போயிடுவான்னு ஆண்டவர் சொல்லுவார். ரொம்ப கவனமா இருங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து நம்மை பற்றி, நம்முடைய குடும்பத்தை பற்றி, நம்முடைய பிள்ளைகளை பற்றி யாருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நிறைய பேர் பண்ற மிகப்பெரிய தவறு என்னன்னா, கணவனாரை குறித்து இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி விட்டுருவாங்க, மனைவியை குறித்து வேலை செய்கிறவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்லி விட்டுருவாங்க. எப்படி சிஸ்டர் நீங்கள், எப்படி பிரதர் நீங்கள், உங்க வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்த மூணாவது ஒரு நபருக்கு நீங்க சொல்றது வந்து அதான் நான் சொல்றேன், அது தப்பா யாருன்னு நினச்சிக்காதீங்க. நீங்களே சாக்கடையில அடிக்கிறது மாதிரி, சாக்கடை ஓடிட்டு அதுக்கு மேலே நீங்களே அடிக்கிறீங்க. அது எங்க தான் தெரிக்கும்னா உங்க மேல தான் தெரிக்கும். அது உங்க குடும்பம், உங்க குடும்பத்தினுடைய ரகசியங்களை காப்பாற்ற வேண்டியது நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். உங்க குடும்பத்தினுடைய ரகசியங்களை நீங்க காப்பாற்றாம உங்க குடும்பத்தினுடைய ரகசியங்களை வெளியே போட்டு உடைச்சிட்டீங்க அப்படின்னா, 4 பேர்கிட்ட பேசுனீங்கன்னா, இன்றிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்களா. அப்படி கேட்கிற மனிதர்களை நீங்க என்கரேஜே பண்ணாதீங்க.